ஒரு நாடகத்தை இப்பொழுது அரங்கேற்றிருக்கின்றது. புதிதாக உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அரசு ஊழியர்களை இன்றைக்கு தினம் ஏமாற்றப்பட்டிருக்கின்றது ஏமாற்றிருக்கிறது. இன்றைக்கு ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம், மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட திட்டம் யூபிஎஸ், அதே வடிவத்தில்தான் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக அரசு அறிவிக்கப்பட்ட உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம். எந்த வேறுபாடுமே இல்லை. அதில் பேரை மட்டும்தான் மாற்றி மாற்றி வச்சிருக்கிறாங்க. மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட பென்ஷன் திட்டத்தில் பிரைஸ் இண்டெக்ஸ் இருக்குது, விலைவாசி புள்ளி உயர்வு. இவர்கள் அறிவிக்கப்பட்டது தற்போது டிஏ அகவிலைப்படி, அது ரெண்டு தான் பேர் மாற்றம். ரெண்டாவது, பழைய ஓய்வு திட்டத்தில் பத்தாண்டுக்கு ஒரு முறை பே கமிஷன் படி மத்திய ஊதிய குழு பரிந்துரைப்படி பத்தாண்டுக்கு ஒரு முறை ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் அரசு ஊழியர்களுக்கு. அதன் அடிப்படையில் பென்ஷன் மாற்றி அமைக்கப்படும். ஆனால் இப்பொழுது அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்பில் அது இடம்பெறல. பழைய ஓய்வு திட்டத்தில் அது இடம்பெற்றிருக்குது. அது அரசு ஊழியருக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்றது. ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசு அறிவிக்கப்பட்டது அரசு ஊழியர்களை ஏமாற்றுகின்ற ஒரு நாடகமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதோடு இன்றைய தினம் உங்கள் கனவை சொல்லுங்கள் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகின்றார் மக்களை ஏமாற்றுவதற்காக. அரசு பணத்தில் ஐம்பதாயிரம் தன்னார்வலர்களை வீடு வீடாக அனுப்பி மக்களின் கனவை சொல்லுங்கள் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். இது பெண் அமைப்பின் மூலமாக ஆட்களை தேர்வு செஞ்சு இதை நடைமுறைப்படுத்துவதாக பரவலான பேச்சு. இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது தேர்தல் அறிவிப்புக்கு. இப்போ எப்படி போய் மக்களுடைய கனவை சொல்லுங்கள் என்று சொல்லி எப்படி நிறைவேற்ற முடியும்? ஆக திரு ஸ்டாலின் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றது இன்று வரை பெயர் வைப்பதிலே வல்லவர். ஒரு பெயரை வைப்பாங்க, ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவாங்க, ஃபோட்டோ ஷூட் போடுவாங்க, பத்திரிகைகள் விளம்பரம் வரும். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்குது. அதோட நேற்றைய தினம் நான் வரும்போது நான் தொலைக்காட்சியில் பார்த்தேன், தமிழ்நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விட மாட்டேன்னு சொல்கிறார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் இந்த ஆட்சி அமைந்த உடனே பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது. சுமார் இந்த ஆட்சி முடிக்கின்ற பொழுது ஐந்து புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடனில் விட்டுட்டு போக போகிறார். எழுபத்தி மூணு ஆண்டு காலம் ஆட்சியிலே பல கட்சிகள் புரிந்த போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் தமிழ்நாட்டுடைய கடன் இருந்தது. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த பிறகு ஐந்தாண்டு நிறைவேற்ற போது சுமார் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்குது. இது இந்த அரசாங்கத்தை இந்த மக்களுக்கு பின்னடைவு தானே ஏற்படும். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு போதை நடமாட்டம் அதிகரித்து விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் கொடுமை, போக்சோஸ் வழக்கு அதிகமாக பதிவு செய்கிறது. சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு தமிழ்நாடு பின்னோக்கி கொண்டிருக்கிறது இந்த ஆட்சியிலே.
சொல்லுங்க.
சார், நேற்றுக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கும் போது அந்த கூட்டணி நிலவரங்கள் பற்றி பேசப்பட்டதா?
கூட்டணி நிலவரம் பற்றிலாம் பேசல, நான் தான் சொல்லிட்டேன்.
இனி
தமிழ்நாட்டில் நிலவுகின்ற அரசியல் சூழலை பற்றி கேட்டார். ஏன்னா அண்மையில் அங்கே வந்து இப்போ புதுக்கோட்டைக்கு வந்திருந்தார், அந்த யாத்ரா நிறைவு விழாவுக்காக வந்தார். அப்போ நாங்கள் போக முடியல. ஏன்னா எனக்கு வந்து சேலத்தில் ஒரு மீட்டிங் இருந்தது, கள்ளக்குறிச்சியில் மீட்டிங் இருந்தது. அப்போ சந்திக்கிறதா திட்டம் பண்ணுறது ரெண்டு மீட்டிங்கு இருந்ததுனால நாங்கள் போய் அவரை சந்திக்க முடியல. அதனால் இங்கே சந்தித்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் சூழலை கேட்டறிந்தார்.
நேற்றுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அன்புமணி ராமதாசுடன் வந்த கூட்டணி முடிவடைந்தது, சீட் ஷேரிங் எல்லாம் முடிவடைந்தது, சீட்டு எவ்வளவு அப்படின்றத பின்னாடி சொல்றேன்னு சொன்னீங்க. வேறையும் கட்சிகள் வந்து இந்த கூட்டணியில வரும் அப்படின்னு நேற்றுக்கு நீங்க பேசும்போது சொல்லியிருக்கீங்க.
அதாங்க
எந்தெந்த கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகிறது?
அது. அதை வந்து வெளிப்படையாக எதுவும் சொல்ல முடியாது. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோட வந்து இணைஞ்சிட்டாங்க. அது மாதிரி இன்னும் சில கட்சிகள் எங்களுடைய கூட்டணியில் வந்து சேரும். அப்போ நாங்கள் தெளிவாக சொல்லுவோம்.
அந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
அப்போ எல்லா கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்த பிறகு தான் இந்த சீட்டெல்லாம் முழுமையான விவரத்தை அறிவிக்க முடியும்.